வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: இருப்பு நிலையும் இயக்க நிலையும். ஒரு கைப்பிடி அளவு தானியத்தை எடுத்து ஒரு கோப்பையை நீரில் போடும்பொழுது ஒரு சில மணி நேரத்தில் அந்த தானியம் எல்லாவற்றுக்குள்ளும் தண்ணீர் நிறைந்து விடும். அதே நேரத்தில் தானியமும் தண்ணீருக்குள் இருக்கும். அதாவது தண்ணீருக்குள் தானியம், தானியத்துக்குள் தண்ணீர் என்ற ஒரு நிலை. அதே போல இருப்பு நிலையான சுத்த வெளியானது எல்லா விண்துகள்களையும் விண்துகள்களாலான பருப்பொருள்களையும் சூழ்ந்தும் ஊடுருவியும் இருக்கிறது. இயக்க களமாகிய பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிற இருப்பு நிலையானது விண் என்னும் சுழலலையால் அல்லது பரமாணுவால் நிரம்பியுள்ளது. ஆகவே துகள்களுக்கு இடையே உள்ள வெளியானது வான்காந்த களமாக திகழ்கிறது. இத்தகைய பிரபஞ்ச களத்தின் ஒரு சிறு பகுதியில் உள்ள இந்த பூமியானது சூரியனை சுற்றி வலம் வருகிறது. பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களும் பரிணமித்து வளர்ந்து வாழ்ந்து மறைந்து இறுதியிலே வான்காந்த களத்திலே கலக்கிறது. பிரபஞ்சத்தின் வாழ்க்கையோடு ஒப்பிடும்போது மனிதனுடைய வாழ்க்கை மிக மிக சிறியதாகும். மனிதனின் இந்த குறுகிய வாழ்க்கை காலத்திற்குள் அவனது உடலிலே ஏற்படுகின்ற பல்வேறு விந்தையான நிகழ்ச்சிகள் யாருக்கும் இன்னும் தெளிவாக விளங்கவில்லை. வாழ்க்கையை முறையாக நிறைவோடு அனுபவிக்கின்ற வகையில் வாழ்க்கையின் அடிப்படை தத்துவங்களை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். பிரபஞ்சத்தின் பரிணாம வளர்ச்சி, பிரபஞ்சத்தின் இயக்கம் இவற்றை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது நாம் உள்ளுணர்வாக உணரக்கூடிய மூன்று அடிப்படை தத்துவங்களான சுத்தவெளி, உயிர் சக்தி, காந்தம் ஆகியவற்றின் சிறப்பை அறியலாம். இந்த மூன்றை பற்றியும் ஒருவர் தெளிவாகவும் சந்தேகம் இல்லாமலும் தெரிந்து கொள்வதற்கு தவறினால் அவர் தத்துவ ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஆழமாகவும் முழுமையாகவும் தெரிந்து கொள்ள முடியாது. மனித இன வாழ்வுக்கு இத்தத்துவம் இன்றியமையாததாக இருப்பதால் பல தடவை அருட்தந்தை விளக்கி கூறியிருக்கிறார். இதை எத்தனை முறை கேட்டாலும் புரிந்து கொள்ள முடியுமே தவிர உணர்ந்து கொள்வது அத்தனை எளிதல்ல. அவ்வாறு இந்த விளக்கங்களை உணர்ந்து கொண்டால் அறநெறியில் வாழ்ந்து அமைதியாக வாழக்கூடிய அளவிற்கு ஒருவரது மனம் மேம்பாடு அடையும்.
மனித வாழ்க்கையில் பிரபஞ்ச அடிப்படை தத்துவங்களுக்குள் முதல் தத்துவமாகிய சுத்தவெளி அறிவாக அது தொடர்ந்து செல்லும் எல்லாவற்றிலும் இயக்க ஒழுங்காக மலர்ந்திருக்கிறது. அதுதான் ஜீவகாந்தத்தின் இருப்பு நிலை பகுதியாகும். விரைவு எனும் மற்றொரு தன்மையில் உருவான உயிர் துகள்களிலே இருந்து அவற்றின் சுழற்சியால் விளைகின்ற விரிவலைகளே ஜீவகாந்தத்தின் இயக்க அலைப்பகுதியாகும். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு இருப்பு நிலையும் இயக்க நிலையும். இருப்பு இயக்கம் என்ற இரு நிலைகள் என்று நாம் இந்த தலைப்பை கொடுத்திருந்தாலும் இந்த இரண்டுமே ஒரே நிலையிலிருந்து உருவான மற்றொரு நிலை என்பதை விளங்கிக் கொள்வதுதான் ஞானம். இருப்பு நிலை என்று சொன்னால் அதை அசையாத நிலை என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் Static ஸ்டேட் என்று சொல்வார்கள். இயக்க நிலை என்பது அது Dyanamic ஸ்டேட் என்று சொல்வார்கள். அசையக்கூடியது, அசையாதது அசைகிறது. இப்போ அசையாததுதான் அசைந்ததா, அசைந்தது அசையாமல் மாறிவிடுகிறதா என்று பார்த்தோம் என்று சொன்னால், அசையாமல் இருந்ததுதான் அசைகிறது, அசைகிறது அசையாமல் நிற்கிறது. இதில் அசைகிறது என்பது மையமாக இருக்கிறது. அது முதலில் தோன்றிய இடம் அசையாத இடம், அதனுடைய முடிவு இடமும் அசையாத இடம். அப்ப இதில் எது நிலையானது என்று பார்த்தால் அந்த அசையாத இருப்பு என்பதுதான் நிலையானதாக இருக்கிறது. அந்த அசைகிற அலை என்பது தற்காலிகமானதாக இருக்கிறது. அப்ப இருப்பும் இருப்பு நிலையும் இயக்க நிலையும் என்பதை நாம் எப்படி சிந்திக்கலாம் என்று சொன்னால், நிலையான நிலையும் தற்காலிக நிலையும் என்று நாம் சிந்திக்கலாம். அப்படி சிந்திக்கும் பொழுதுதான் நமது வாழ்வியலிலே இருக்கக்கூடிய பல ஞானங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நாம் அடிக்கடி நமது தமிழானந்த யோகத்தின் அந்த சிந்தனைகளிலே சொல்லியிருக்கிறோம், தற்காலிக சுகம் நிரந்தர சுகம் அப்படின்னு நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். நிலைத்த நீடித்த மகிழ்ச்சி என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி maharishi அவர்கள் சொல்வார்கள், இன்பம் என்று சொல்வார்கள், பேரின்பம் என்று சொல்வார்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு தற்காலிகமானது ஒன்று இருக்கிறது, நிலையானது என்று ஒன்று இருக்கிறது. இப்போ நாம் இந்த தற்காலிகமானதையே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அங்குதான் நமது வாழ்க்கையில் இத்தனை மயக்கமும் துன்பங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த நிலையானது என்பதில் நாம் நமது மனதை ஒடுக்கிவிட்டோம் என்று சொன்னால் அதன் பிறகு இந்த தற்காலிகம் என்ற தேடுதலே வராது. அதுதான் இந்த ஆன்மீகத்தின் வெற்றி. aanmeegam என்பது என்ன என்று சொன்னால், தற்காலிக சுகத்தில் மயக்க நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனை நிலையான சுகத்துக்கு அழைத்துச் செல்வதுதான் aanmeegam. இந்த ஒரு அடிப்படை சிந்தனையை வைத்துக்கொண்டு இந்த இருப்பு நிலை, இயக்க நிலை என்பதை நாம் பார்க்கலாம். இப்போ இருப்பு நிலை என்ற ஒரு அதை நாம் இறைவன், இயற்கை என்ற பல பெயர்களில் சொல்லலாம் என்று வைத்துக்கொள்வோம். இது என்ன, இறைவன் என்று சொல்லலாமா, இயற்கை என்று சொல்லலாமா என்று பார்த்தால், அதாவது இறைவன் என்று சொல்லும் பொழுது அங்கு எங்கும் நிறைந்தவன் என்று ஒரு வார்த்தை அங்கு உபயோகிக்கப்படுகிறது. சரி, எங்கும் நிறைந்தவன் என்று. இயற்கை என்று சொல்லுகிறோம், அதுவும் எப்படி என்று சொன்னால் அதுவும் எங்கும் நிறைந்தது. அதாவது இப்போ இந்த இயற்கை, இறைவன் இந்த ரெண்டையும் நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்கணும்னா எதை இயற்கை என்று நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இயற்கை என்று சொல்லுகிறோம். அவ்வளோதான்.
அப்ப இறைவன் என்று சொன்னால் இறைநிலை, இறைவன் என்று சொல்லலாம் அல்லது இறைநிலை என்று வைத்துக் கொள்வோமே. அப்படி சொன்னால் அது எதை குறிக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால், இந்த இயற்கை என்று சொல்லக்கூடிய இந்த இயக்க பிரபஞ்சம் இருக்கிறதே, அது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அந்த இருப்புக்குள்ளாகத்தான் இருக்கிறது. அப்ப என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இயற்கை என்பதற்குள்ளாகவும் அதே இறைநிலையும் இருக்கிறது. இந்த இயற்கை என்ற இயக்கத்தை தாண்டியும் அந்த இறைநிலை என்பது இருக்கிறது. அதுதான் இயக்கமில்லாத வெளி என்று சொல்லுகிறோம். அப்போ இது கொஞ்சம் குழப்பமாக இருப்பதாக இருக்கிறது. இப்போ பாருங்க, இதற்குத்தான் இன்றைய சிந்தனையிலே முதலில் எடுத்தவுடன் ஒரு உதாரணத்தை சொல்லியிருந்தார்கள். இப்போது ஒரு பாத்திரத்தில் முழுமையாக தண்ணீர் நிரப்பி வைத்துக் கொள்வோம். தண்ணீர் வைத்துக்கொள்வோம். ஒரு அரை பாத்திரத்துக்கு தண்ணீர் வைத்துக் கொள்கிறோம். அதில் இப்போ ஒரு சுண்டல் கடலை அதை அதுக்குள்ளே போட்டுறோம். இப்போ என்னாச்சு? இப்போ அந்த பாத்திரத்தில் என்ன இருக்குது? தண்ணி. இப்போது தண்ணிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா அந்த சுண்டல். அது காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறின பிறகு என்னாச்சு? இந்த பாத்திரம் முழுவதும் நீர் இருக்கிறது. அது இருப்பு நிலை என்று வைத்துக்கொள்வோம். அந்த இருப்பு நிலையாகிய அந்த இறைநிலைக்கு உள்ளாக அந்த சுண்டல் என்பது அங்கே இருக்கிறது. அது இயக்க நிலை என்று வைத்துக்கொள்வோம். சரி, இப்போ அந்த சுண்டலுக்குள்ளாக என்ன இருக்கிறது? இதே தண்ணி இருக்கிறது. ஊடுருவி அந்த சுண்டலுக்குள்ளாகவும் அந்த தண்ணீர் இருக்கிறது. சரி, இரண்டு சுண்டல்களுக்கும் இடையில் என்ன இருக்கிறது? அதே தண்ணீர் இருக்கிறது. அப்ப தண்ணீர் இல்லாத இடம் இருக்கிறதா இங்கே? அதாவது அந்த சுண்டல் இருக்கக்கூடிய பாத்திரம் முழுவதும் தண்ணீர் இருக்கிறது. இரண்டு சுண்டல்களுக்கு இடையிலையும் தண்ணீர் இருக்கிறது. அந்த சுண்டலுக்கு உள்ளேயும் தண்ணீர் இருக்கிறது. இதை கற்பனையாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அந்த தண்ணீர் என்பதை இருப்பு நிலை என்று வைத்துக் கொள்வோம். அது எங்கும் நிறைந்தது. சரி, அந்த சுண்டல் முழுவதையும் இயக்க நிலை என்று வைத்துக்கொள்வோம். அப்படித்தான் இந்த இருப்பு நிலையாகிய தெய்வ நிலை, இயக்க நிலையாகிய இந்த பிரபஞ்சம் என்று பார்க்கிறோம். சரி, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக என்ன இருக்கிறது என்று கேட்டால், அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமாணு என்று சொல்லக்கூடிய விண், அது ஒன்றுதான் இருக்கு, வேறு எதுவுமே இல்லை. விண்ணை தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த விண் என்பதுதான் இயக்க நிலை.
அந்த வெளி என்பதுதான் இருப்பு நிலை. அப்போ விண் என்றால் அது என்ன என்றால் அது ஒரு சுழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுழல் இயக்கம், அவ்வளோதான், ஒரு சுழல் இயக்கம். இதுபோல கோடான கோடி விண் துகள்கள் இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறது. அது தனித்தனியாகவும் இருக்கிறது, கொத்து இயக்கமாகவும் இருக்கிறது. கொத்து இயக்கம்னா என்னென்னா நெருங்கிய இயக்கம். அதுதான் பஞ்சபூதங்கள், காற்று, நெருப்பு, நீர், நிலம், எல்லாத்துக்குள்ளேயும் அந்த விண்ணை தவிர வேறு எதுவும் இல்லை. நாம் இன்னைக்கு இயற்கை என்று சொன்னால் பஞ்சபூதங்கள் என்று சொல்லுவோம், ஓரறிவு தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரை அப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் எதை எடுத்தாலும் அது அந்த விண் மட்டும்தான். விண்ணின் நெருங்கிய இயக்கம்தான் பஞ்சபூதம், பஞ்சபூதத்தின் இணைந்த இயக்கம்தான் இந்த உயிரினங்கள். அப்போ நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா இயக்கம் என்று எடுத்தாலே அங்கே விண் என்ற ஒன்று மட்டும்தான். சரி, அப்போ அந்த சுழல்கிறது இயக்க நிலை. அந்த இயக்கத்துக்கு மையத்தில் என்ன இருக்கு? ஒரு விண் சுத்துது, அதனுடைய மையம் சுத்துமானா சுத்தாது. அப்போ அங்கே என்ன இருக்கு? அங்கேயும் இயக்கம் இல்லாத வெளி இருக்கிறது. சரி, ஒரு விண்ணுக்கும் இன்னொரு விண்ணுக்கும் இடையில அங்கேயும் வெளி இருக்கிறது. அப்போ இது கூட்டு இயக்கமாக இருக்கக்கூடிய, இப்போ நீர்னு எடுத்துக்கோமே, நீருக்குள்ளாக கோடிக்கணக்கான விண் இருக்கும். அந்த ஒவ்வொரு விண்ணுக்கும் இடையில அதை வெளி இருக்கிறது, ஒவ்வொரு விண்ணுக்கும் மையத்திலையும் வெளி இருக்கிறது. அப்போ இந்த இருப்பு நிலை என்று சொல்லக்கூடிய அந்த வெளி இல்லாத இடம் இருக்கிறதா என்றால் இல்லாத இடமே இல்லை. அப்ப அது இயக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்திலும் இருக்கிறது, இந்த இயக்கமே இல்லாத இடத்திலும் இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அந்த இருப்பு நிலை என்பதை சிவம் என்று சொல்லுகிறார்கள், இயக்க நிலை என்பதை சக்தி என்று சொல்லுகிறார்கள். சரி, இப்போ இந்த இடத்துல பாருங்க, அந்த அந்த சக்தி சிவம் இல்லாமல் சக்தி இருக்கிறதா என்றால் இல்லை. இந்த சக்தின்னு சொல்லக்கூடிய இயக்கத்தில் முழுவதும் இருப்பும் இருக்கிறது. சரி, சக்தி இல்லாத சிவம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. எங்கே இருக்கிறது? அந்த இயக்க பிரபஞ்சத்தை தாண்டி இருக்கிறது. சரி, இப்போ இந்த இயக்கம் என்று சொல்கிறோமே, அது நிலையானதா? இருப்பு என்பது நிலையானதா? நம்ம இருப்பு என்பது அசையாமல் இருந்துதான் அசைந்தது என்று சொல்லுகிறோம், அதுதான் நிலையானது என்று சொல்லுகிறோம். அப்ப அந்த இடத்துல இப்போ இந்த அசையக்கூடிய அந்த சுழல் அசையாமல் நின்று விட்டால் அது வெளியாக மாறிவிடுகிறது, அவ்வளவுதான். அப்ப வெளியாக இருந்தது அசைந்தது, அதன் பிறகு அசைந்தது அசையாமல் ஆகிவிடுகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த அசையக்கூடியது எல்லாமே அசையாததாக ஒரு காலத்தில் மாறிவிடும். அப்போ என்ன சொல்கிறான்? அப்போ இந்த இயக்க நிலை என்பது எதுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இயங்காமல் இருப்பதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இதுதான் இந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதுதான் ஆன்மீகத்தின் ஒரு உச்ச நிலை. சரி, இப்போ இதையெல்லாம் தெரிந்து கொள்ளும் பொழுது இப்போது சுத்தவெளி என்ற இருப்பு, அது இயங்கும்போது சுழல், அது இயக்க நிலை விண். சரி, அதன் பிறகு அந்த விண் சுழலும் போது அது சுழலலையாகவும் இருக்கிறது, விரிவலையாகவும் இருக்கிறது. அந்த விரிவலையாக வரும் பொழுது காந்தம் என்று சொல்கிறோம். அப்போ இங்கே என்ன ஆகிறது? இந்த சுழலலை சுழன்று கொண்டே இருக்கிறது, அது காந்தமாக மலர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இங்கே இயக்க நிலையில் ஒரு இயக்கம் என்று ஒன்று இருக்கிறது, அதிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்தம் என்று ஒன்று இருக்கிறது. அப்போ இப்போ பாருங்க, இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் என்ன இருக்கிறது என்று சொன்னால், நம்ம சுத்தவெளி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்கிறோம், அதே போல் அது நிறைந்திருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் எது நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் காந்தம் என்பது நிறைந்திருக்கிறது. அதனால் maharishi இதை என்ன சொல்லுவார்? காந்தவெளி என்று சொல்லுவார். காந்தவெளி என்று சொல்லுவார். சுத்தவெளி என்று ஒன்றும் இது காந்தவெளி என்று சொல்வார். ஏன்னு கேட்டால், இப்போது அந்த விண் இருக்குது, அது நெருங்கிய காற்று, நெருப்பு, நீர், நிலம் இருக்குது, ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிரினங்கள் இருக்குது. எதை எடுத்தாலும் எல்லாத்துக்குள்ளேயும் இங்கு அந்த காந்தம் என்பது நிறைந்து இருக்கிறது. அப்போ அதனால தான் இது காந்தவெளி என்று சொல்லுவார். காந்தவெளி. இந்த காந்தவெளி எங்கே இருக்குது? சுத்த வெளியில் இருக்குது. சரி, இப்போது இந்த காந்தம் நிறைந்திருக்கிறதுன்னு சொல்கிறோமே, இந்த காந்தம் என்பதை உயிரினங்களுக்கு உள்ளாக இருக்கும்போது அது ஜீவகாந்தம், இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கும்போது வான்காந்தம். சரி, இப்போ இந்த காந்தம்ங்கிறது அது இருப்பு நிலையா இயக்க நிலையா என்று கேட்டால், இப்போ இருப்பு நிலை என்பது சுத்தவெளி, இயக்க நிலை என்பது சுழல்கின்ற விண். சரி, இந்த ரெண்டுக்கும் இடையில காந்தம் என்பது இருப்பு நிலையா இயக்க நிலையா என்று கேட்டால் அது என்ன? காந்தம் என்பது தோன்றிக்கொண்டே இருக்கும், மறைந்து கொண்டே இருக்கும். அப்ப தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து தோன்றிக்கொண்டே மறைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் காந்தம்.
அப்ப இதை என்ன சொல்ல முடியாது? இருப்பு நிலைன்னு சொல்ல முடியல, இயக்க நிலைன்னு சொல்ல முடியல. இயக்கமாக தொடங்கி இருப்பாக மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று காந்தம். காந்தம் ஆனால் அது இருந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் நாம் தமிழ் ஆனந்த யோகத்திலே இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவோம். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது தோன்றிக்கொண்டே இருக்கும், மறைந்து கொண்டே இருக்கும், ஆனால் இருந்து கொண்டே இருக்கும், அதுதான் காந்தம் என்று சொல்லுவோம். அப்படின்னா அதில் என்னென்ன அந்த காந்தம் என்பதை இந்த ரெண்டுக்கு இடையில ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, maharishi அவர்கள் இந்த காந்தம் என்பதை சொல்லும் பொழுது அந்த சுழலலையிலிருந்து வரக்கூடிய விரிவலையும் இங்கே எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கக்கூடிய இருப்பு நிலையாகிய சுத்தவெளி இருக்கிறதல்ல, அது விரிவலையும் சுத்தவெளியாகிய தெய்வ நிலையும் ரெண்டும் சேர்ந்து தான் காந்தமாக மாறுகிறது என்று சொல்றார். அப்போ அங்கே என்ன இருக்கு? இருப்பும் இருக்கு, இயக்கமும் இருக்கு. அதனால தான் இந்த இருப்பு நிலை இயக்க நிலை என்பதை தனித்தனியாக நம்ம சொல்லிக்கொண்டிருந்த பக்தி மார்க்கத்திலே சிவன் பார்வதி என்று தனித்தனியாக சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாங்க? அர்த்தநாரி என்று இரண்டையும் இணைத்து நீ பாதி நான் பாதி என்று சொன்னார்கள். அது எது என்று சொல், அதுதான் காந்தம். அதுதான் காந்தம். அப்ப நாம இந்த இயற்கையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இயக்கமில்லாத சுத்த வெளியையும் இருப்பு நிலையாகிய அந்த விண் எனும் சுழல் அலையையும் அதிலிருந்து தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து கொண்டிருக்கக்கூடிய காந்தம் என்பதையும் அறிந்து கொண்டால் இதற்கு மேல் இந்த பிரபஞ்சத்தில் அறிந்து கொள்ள வேண்டியது எதுவும் இல்லை. இதுதான் ஞானம் என்று சொல்லலாம். சரி, இந்த ஜீவகாந்தம் என்பதில் பாருங்க, இப்போ அந்த காந்தத்தில் தன்மை என்று ஒன்று இருக்கிறது. ஜீவகாந்தம் என்பதில் தன்மை என்று ஒன்று இருக்கிறது. இப்போ அந்த தன்மையாக இருக்கக்கூடியது எது என்று சொன்னால், அந்த இருப்பு நிலையில் இருக்கக்கூடிய அறிவு தான் தன்மையாக வருகிறது. அதில் உள்ள ஆற்றல் தான் சுழலாக வருகிறது. இப்போ இந்த இடத்துல நம்ம அதாவது அந்த இருப்பு நிலையில் இருக்கக்கூடியது என்ன, அதில் அடங்கி இருந்தது என்ன என்று கேட்டால் ஆற்றலும் அறிவும் என்று சொல்வார்கள். அந்த ஆற்றல் தான் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆற்றல் சுழலாக வந்தது. அறிவு என்பது தன்மையாக வந்தது. அந்த தன்மை தான் காந்தமாக வந்தது. காந்தம் என்பது தன்மையாக மலர்ந்தது என்று சொல்வார்கள். அப்ப இந்த அறிவு என்பதும் ஆற்றல் என்பதும் தான் இங்கு அதிலிருந்து வெளிப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இப்போ ஆற்றல் என்றால் இயக்கத்தில் எங்கு பார்த்தாலும் அந்த சுழல், அது முழுவதும் ஆற்றல் தான். சரி, அந்த சுழலுக்கு உள்ளாக மையத்தில் பேரறிவாகிய அந்த இருப்பு நிலையாகிய தெய்வ நிலையாகிய அறிவு இருந்து கொண்டு, அந்த அறிவுதான் காந்தம் என்ற தன்மையாக மலர்கிறது, மலர்ந்து கொண்டே இருக்கிறது. மலர்கிறதுன்னு சொல்ல, மலர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அதுதான் அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனமாக மாறி அந்த அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனதை அறிவதற்காக, அறிந்து கொள்வதற்காக அதே காந்தமே மனமாகவும் மாறி, பாருங்க, அந்த அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனமாக மாறுவது எது? காந்தம், காந்தத்தினுடைய தன்மை. சரி, அதை அறிவதற்கு மனமாக வருவது எது? அதே காந்தம்தான், ஜீவகாந்தம்தான். அப்போ இப்போ பாருங்க, அந்த பஞ்சபூதங்களில் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம். உயிரினம்னு வந்துட்டா அங்கே அதை அறியக்கூடிய மனம். இந்த மனம் என்று ஒன்று வரும்போது அங்குதான் அதை உணரக்கூடிய அது மனம். இப்போ அப்போ உணரக்கூடியது மனம் என்று சொன்னால் அந்த மனதின் மூலம் என்ன அப்படின்னு பார்க்கணும். மனம் என்பது ஒரு காந்தம்தான். சரி, மனதின் மூல நிலை என்ன என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தோம்னா மனம் என்பது இயக்க நிலையில் உணரும் கருவி. அந்த மனதின் மூலம், மனதின் அடித்தளம் அறிவாகிய தெய்வம், அது இருப்பு நிலை. எல்லா இடத்துலையும் எங்கு இயக்கம் என்று இருந்தாலும் அதனுடைய மூலம் இருப்பு என்று ஆகிவிடும். அப்போ அதனுடைய மூலம் அறிவாகிய தெய்வம். அப்போ மனம் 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 என்று சொல்லுகிறோம். அதனால தான் இப்போ ஆன்மீகத்தில் என்ன செய்கிறாங்க, மனதை ஒடுக்கி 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 அதனுடைய அலை சுழல் வேகத்தை குறைத்து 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 போனோம் என்று சொன்னால் அது எங்கே போய் முடியும்? 40 வரைக்கும் இருந்த அலைச்சூழல் 0வில் போயிடுச்சுன்னு சொன்னால் இருப்பு நிலை. இயக்க நிலைங்கிறது 1லேருந்து 40 வரைக்கும். 1லேருந்து 40 வரைக்கும் மனம் இருந்தாலும் அந்த 13க்கு மேலே போனால் உணர்ச்சி நிலை, அதுக்கு கீழே வந்தால் அமைதி நிலை, ஆல்ஃபா தீட்டா டெல்டா. அப்போ இப்போ பாருங்கள், அந்த இயக்கத்திலிருந்து இருப்பை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் aanmeegam, அதுதான் dhiyanam. கடைசியில் எங்கே போகிறோம்? அந்த 1ங்கிற நிலைக்கு 1 to 3 டெல்டாவில் போகிறோம். அப்போ என்ன பண்ணிக்கிறோம்? இருப்பை உணர்கிற மனம், அவ்வளோதான். எது? ஜீரோங்கிறது இருப்பு, பூஜ்ஜியம் என்பது இருப்பு, தெய்வம் சிவம். 1ங்கிறது அந்த மனதின் அடித்தளம்.
அப்போ அங்கே எங்கே எதோடு இணைந்திருக்கிறது? இறைவனோடு இணைந்திருக்கிறது, இறைவனை உணர்கிறது. அப்போ அந்த மனம் என்பது புறத்தில் இருக்கும்போது இது இந்த பொருள்களோடும் உறவுகளோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய மனம், அதே மனம் ஒடுங்கி இருப்புக்குள்ளே போயிடுச்சுன்னு சொன்னால் இறைவனை உணர்கிறது. அவ்வளோதான். அப்போ இப்போ பாருங்கள், இயக்கமும் இருப்பும். மனம் இயங்கினால் புலன் வழியாக பொருள்களோடு தொடர்பு கொள்ளும், அது ஒடுங்கினால் அந்த இருப்பு நிலையாகிய இறைவனோடு ஒடுங்கிவிடும். இதுதாங்க இப்போ ஆன்மீகத்தில் நாம் செய்யக்கூடிய dhiyanam மற்றும் அத்தனை பயிற்சிகளும் இவ்வளவுதான். அப்போ இது எல்லாம் எதற்காக என்று சொன்னால், நாம் இந்த துன்ப உணர்வுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனை நிலையான சுகத்திற்கு, நிலையான இன்பம், நீடித்த இன்பம், நீடித்த சுகம், பேரின்பம், அப்படிப்பட்ட ஒரு நிலையான சுகத்துக்கு மனிதனை அழைத்து செல்லக்கூடிய பயிற்சி தான் aanmeegam. அப்போ aanmeegam என்பது எதையும் நாம் இந்த பொருள் நிலையிலிருந்து விலகி, அதாவது பொருள் நிலையிலிருந்து விலகின்னு சொன்னோம்னா தற்காலிக சுகத்திலிருந்து விலகி நிலையான சுகத்தை நோக்கிய பயணம்தான் aanmeegam. அந்த பயணத்தில்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த பயணத்தில் முழுமையாக அனைவரையும் இணைத்து சரியான பாதையில் பயணிக்க செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் tamil anandha yogam இந்த தத்துவங்களை சொல்லிக்கொண்டு வருகிறது. இது ஒரு அறிய முடியாத ஒரு தத்துவம்தான். இன்றைக்கு நாம் இப்பொழுது பேசி இன்றைய சிந்தனை என்பது ஒரு அறிதற்கரிய ஒரு சிந்தனை தான். இருந்தாலும் அதை ஓரளவுக்கு எளிமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் இன்றைய சிந்தனை கொடுத்திருக்கிறோம். மீண்டும் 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 இதை கேட்டு சிந்தனை செய்து பாருங்கள். இது காந்த தத்துவத்தின் ஒரு சுருக்கம் என்று சொல்லலாம். வாழ்க வளமுடன்.